நேயர்களுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு, நிச்சயமாக திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு மத்திய இணையமைச்சர் l Murugan சொல்லியிருக்காரு. யார் அந்த திமுக கூட்டணியிலிருந்து பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சி யாரு அப்படிங்கிறது ஆஹ் பார்க்க போறோம். அது போக அம்பலமான Annamalai யின் நாடகம் அப்படின்னு பார்க்க போறோம். இது என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஆஹ் நயினாரின் வார்த்தைக்கு கட்டுப்படாத பாஜகவினர் அப்படிங்கிறது, இதுல யாரெல்லாம் அமித்ஷாவிடம் டோஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, முதல்ல திமுக கூட்டணி அப்படின்னாவே இந்தியா கட்சியிலுடைய இந்தியா பார்ட்டி அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தான். வெறும் திமுக கூட்டணி அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதே கொள்கைகளான கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி. கொள்கைகள் அப்படின்னு சொல்றதை விட மீண்டும் பிரதமராக Modi வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படின்னு எல்லா கட்சியினருமே, அதாவது அதுல இருக்கக்கூடிய எல்லா கட்சியினருமே சொல்லுவாங்க. அப்படி கொள்கைகளால கட்டமைக்கப்பட்ட கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. அது தொடர் வெற்றிகளையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆஹ் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திமுகவின் தலைவருமான மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் தராரு, யாரையுமே வந்து இறக்கி நடத்துவதில்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசப்பட்டாலும் இதுல எங்க பிளவு வந்துச்சு, இதுல யார் வந்து பாஜகவோட ஆஹ் மறைமுக பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற கேள்விதான் இரண்டு தினங்களாக பேசுபொருளாக இருக்கு. சரி, இதுல முதல் நபரா இருக்கிறது யாரு, எந்த கட்சி அப்படின்னா மதிமுகவை சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதற்கு காரணமா சொல்றது என்னன்னா, ஆஹ் ராஜ்யசபா எம்பி சீட்டு வைகோ அவர்களுடைய அந்த பதவிக்காலம் முடிவடைந்து அவருக்கு வழங்கப்படல. அவருக்கு பதிலா நடிகர் கமல்ஹாசனுக்கு வழங்கப்பட்டு அவர் எம்பியும் ஆயிட்டாரு. கமல்ஹாசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களோட. ஆஹ் வைகோ அவர்களுக்கு சீட் மறுக்கப்பட்டதுனால மதிமுக வந்து வருத்தத்துல இருக்காங்க, கோபத்துல இருக்காங்க திமுக மீது. ஆஹ் துரை வைகோ அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லயே ஓப்பனாவே சொல்லியிருந்தாரு, ஆஹ் வைகோ அவர்களுக்கு எங்க தலைவருக்கு எம்பி சீட் கொடுக்காதால எங்களுக்கு வருத்தம் தான், ஆஹ் எங்க கட்சியினுடைய முக்கியத்துவம் வந்து அங்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா மதிமுக வருத்தத்துல இருக்காங்க, எம்பி சீட்டுக்காக இந்தியா கூட்டணியிலிருந்து விலகி என்டிஏ கூட்டணியில போய் சேர்ந்துருவாங்களா, மறைமுகமா பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. வைகோ அவர்கள் இனி பாஜகவோடு கூட்டணி போவதற்கு வாய்ப்பே இல்ல, இது கொள்கையால கட்டமைக்கப்பட்ட கூட்டணி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நடிகர் கமல்ஹாசனுக்கு இந்த சீட் வழங்குவதற்கு முன்பாகவே வைகோ அவர்களோடு நேரிலே சந்திச்சு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சமாதான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு தான் அந்த ஆஹ் நட செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால வைகோ அவர்கள்கிட்ட பேசி சரி பண்ணியாச்சு, இனி அவர் தரப்புல இருந்து எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு தான் இந்த சீட்டை வந்து கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. அப்படிங்கும்போது மதிமுகவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திருக்காங்க திமுக தரப்புல இருந்து. சரி, வேற யார் அங்கிருந்து போறாங்க அப்படின்னா, ஒரு இரண்டு தினங்களாக கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆஹ் மாநில தலைவராக ஆஹ் வந்திருக்கக்கூடிய சண்முகம் அவர்கள் வந்து போர்க்கொடி உயர்த்தியிருக்காரு. என்ன அப்படின்னா, கூட்டணி கட்சிகளாலதான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது, கூட்டணி கட்சிகள் இல்லைன்னா திமுகனுடைய வெற்றியுமே சாத்தியமற்றது, அதனால எங்களுக்கு இரட்டை இலக்க சீட்டு கொடுக்கணும், எங்க சீட்டு அதாவது எங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத ஆஹ் ஆணைத்தரமா வச்சிருக்காரு. அவர் மட்டும்தான் வச்சிருக்காரா அப்படின்னா, விசிகா திருமாவளவன் அவர்களும் இரட்டை இலக்க சீட்டை நாங்க கேட்டிருக்கோம், ஆஹ் தொடர்ந்து நாங்க வந்து கேட்கப்பட்ட சீட்டுகள் வந்து மறுக்கப்பட்டது, ஆனா இந்த முறையும் மறுக்கப்பட்டா நாங்க வந்து அதை ஏற்றுக்கிற மனநிலையில இல்ல அப்படிங்கிறத கொஞ்சம் சாஃப்டா கொஞ்சம் அழுத்தமா சொல்லியிருக்காரு. அப்போ திமுகவுக்கு வெற்றி கூட்டணி ரொம்ப ஆஹ் இலகுவா அது செட் ஆயிடுச்சு. அந்த வெற்றி கூட்டணியால தொடர் வெற்றியில இருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இந்த வெற்றி கூட்டணி ரொம்பவே அவசியம். அப்படிங்கும்போது கரெக்டா தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருக்கும்போது Congress, Visika, communist, Marxist communist, MDMK எல்லாரும் வந்து இந்த கூட்டணி கட்சியினருக்கான முக்கியத்துவத்தை உயர்த்தணும், சீட் எண்ணிக்கையை உயர்த்தணும் அப்படிங்கிற ஒத்தை குரலை தனிப்பட்ட முறையில போர்க்கொடியா உயர்த்திட்டு வராங்க. இது வந்து திமுகவிற்கு ரொம்பவே ஒரு டஃப்பான ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா, அவங்க ஏற்கனவே கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்குவதற்கு ரொம்பவே சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில தேமுதிகவும் திமுக மேல ஒரு பார்வையை வச்சிருக்கிறதுனால இப்ப தேமுதிகவிற்கு திமுக கூட்டணியில வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னா, இவங்களுக்கே சீட் ஒதுக்க முடியாத ஒரு சூழல் திமுகவுல இருக்கும்போது, ஏன்னா திமுகவினரே அதிகம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பலம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அப்படிங்கும்போது கட்சிக்காரனுக்கு சீட் ஒதுக்காம கூட்டணிக்கு கொடுக்கும் போதே அங்க ஒவ்வொரு இடத்துலயும் திமுகவினர் சரியா வேலை செய்யாம திமுகவினர் வந்து கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு எதிராக வேலை செய்யற மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது திமுக கட்சி, அதாவது சொந்த கட்சியினரையே சமாளிக்க வேண்டிய சூழல்ல திமுக இருக்கும்போது புதிதா ஒரு கட்சியை சேர்த்துப்பதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னா சாத்தியப்படாத சூழல். இருக்கக்கூடிய கூட்டணிய சிந்தாம சிதறாம அப்படியே எந்த மனஸ்தாபமும் இல்லாம சீட் ஷேரிங்ல மனஸ்தாபம் ஏற்பட்டு ஒழுங்கா வேலை செய்யாம கட்சியினரும் சரி இல்ல கூட்டணி கட்சியினரும் சரி இந்த மாதிரி எந்த விஷயங்களும் நடக்காம தேர்தலை சந்திப்பது, தேர்தலை வெற்றிகரமா சந்திச்சு வெற்றியை போய் ஆஹ் மீண்டும் வந்து எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது திமுகவிற்கு ஒரு மிக பெரும் சவாலான காரியம். அப்படிங்கிறதுனால ஆஹ் கூட்டணியில சேர்க்கைக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லைங்கிறது தான் திமுகவுல இருக்கக்கூடியவங்களுடைய கருத்தாக இருக்கு. ஆஹ் பத்து மாதங்கள் இருக்கு, எல்லாரும் சொல்றது மாதிரி என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆனா இங்கிருந்து போய் என்டிஏ கூட்டணியில ஆஹ் யாரும் சேர மாட்டாங்க. அது என்டிஏ கூட்டணியில அதிமுக போய் சேராத நேரத்துல அதிமுகவோட சிலர் பேச்சுவார்த்தை ரகசியமா நடத்தினதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கறதான் திமுக வட்டாரங்கள்ல நமக்கு நமக்கு கிடைச்ச செய்தியா இருக்கு. ஆஹ் இதுல வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகனும் வந்து சட்டமன்றம் நடக்கும் போதெல்லாம் வந்து அவர் போர்க்கொடியை உயர்த்திட்டு இருப்பாரு, திமுகவுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை வச்சுட்டு இருப்பாரு. ஏன் தொகுதிக்கு வரும்போது என்ன கூப்பிடாம நீங்க எப்படி வந்து ஆஹ் திட்டங்களை வந்து அறிவிக்கலாம், திட்டங்களை வந்து நீங்க போய் பார்வையிடலாம், அது துணை முதலமைச்சரா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி கடுமையான போர்க்கொடியெல்லாம் உயர்த்தியிருந்த போது அவங்களை எல்லாத்தையுமே சரி கட்டி இந்த தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் திமுகவுக்கு இருக்கு, கடுமையான சூழல். சோ அதை வெற்றிகரமா முடிச்சாவே திமுகவுக்கு வெற்றி சாத்தியம் அப்படின்னு ஆஹ் எல்லாருமே சொல்றாங்க. இதுதான் திமுகவினுடைய நிலை. சரி, எதிர்த்தரப்புல இருக்கவங்களுடைய நிலை என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி இப்போதைக்கு அமைஞ்சிருக்கு. இது வெற்றி கூட்டணியா அப்படின்னா தோல்வி கூட்டணி. ஆஹ் பாஜக அதிமுக கூட்டணியில மீண்டும் சேர்ந்ததால ஆஹ் பிரிஞ்ச போது பட்டாசு வெடிச்சு ஸ்வீட் கொடுத்து கொண்டாடினவங்க மீண்டும் கொண்டாடவே இல்லை. நிர்வாகிகள் கூட்டத்துக்கும் பலர் வரல, பலர் புறக்கணிச்சாங்க. ஆஹ் எடப்பாடி அவர்கள்கிட்டயே நேரடியாக அடிமட்ட தொண்டர்கள்லாம் குமுறுதல்கள்ல கடிதம் வாயிலாக மாவட்ட செயலாளர்கள் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்காங்க, இந்த கூட்டணியை நாங்க விரும்பல, இந்த கூட்டணியினால நமக்கு தோல்விதான் மிஞ்சும், எவ்வளவு செலவு பண்ணி செலவு பண்ணி மீண்டும் மீண்டும் தோல்வியை சந்திக்கணுமா அப்படிங்கிற மாதிரி குமுறல்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கண்ணீரோட சில தொண்டர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அதிமுகல அப்படிங்கிறதும் இருக்கு. அப்படி இருந்தாலும் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு ஒரே ஆயுதம் நம்ம கிட்ட இருக்கிறது இதுதான் அப்படிங்கிறது எடப்பாடி அவர்கள் வந்து தொண்டர்கள் கிட்ட மாவட்ட செயலாளர்கள் கிட்ட எல்லாம் பேசி புரிய வச்சுட்டாரு அப்படின்னு அதிமுகவினர் சொல்றாங்க. ஆனா எடப்பாடி அவர்கள் திரும்ப திரும்ப அழுத்தமா சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி நல்ல கூட்டணி, ஜெல்லான கூட்டணி, இதை யாரும் விமர்சிக்காதீங்க, ஆஹ் பலருடைய விமர்சனங்களுக்கு நீங்களும் ஒத்து போகாதீங்க, எங்க கூட்டணி பலமா இருக்கு, ஜெல்லா இருக்கு, எங்க கூட்டணியை பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தை நீங்க எடுத்துட்டு போங்க அப்படிங்கறதான் அவருடைய அட்வைஸா இருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க. ஆஹ் அரசியல் விமர்சகர்கள் வந்து ஆஹ் எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய சுயலாபத்திற்காக இந்த கூட்டணியில போய் மாட்டிருக்காரு, ஆஹ் பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துருவாரு, ஆஹ் தவெகவோட கூட்டணி போவாரு அப்படின்லாம் வந்து பலர் சொல்றாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதானே. தேர்தலுக்கு முன்பு என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கும்போது பத்து மாதம் நமக்கு டைம் இருக்கு. சரி, இதுல ஆஹ் மதிமுக தரப்புல இருந்து யாரும் போய் பேசல அப்படிங்கறதெல்லாம் உறுதியாயிடுச்சு. ஆஹ் துக்ளக் ரமேஷ் அவர்களை தொடர்பா பேசியிருந்தாரு. ஆஹ் போக மாட்டாரு வைகோ அப்படிங்கிறதையும் அவரே சொல்லியிருந்தாரு. இந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சு. அம்பலமான Annamalai நாடகம் அப்படின்னு நம்ம போட்டிருந்தோம். அது என்ன விஷயம் அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் தான். ஏன் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் பாஜகனுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார், செயல்பட்டு கொண்டிருக்கார். அப்படிங்கும்போது Annamalai அவர்களுக்கான அந்த வரவேற்பு, அந்த ஆரவாரம் அதெல்லாம் வந்து நயினார் நாகேந்திரன் பதவி ஏற்ற பிறகு ரொம்பவே அதிகரிச்சிருக்கிறது. அதற்கான அந்த செட்டப் வேலைகளை எல்லாம் ரொம்ப தீவிரமா செய்யறாரு Annamalai அவர்கள். அதுவும் வந்து பாஜக தலைமையிலிருந்து யாராவது வரும்போது இன்னும் தீவிரம் காட்டி நயினார் நாகேந்திரன் அவர்களை நாங்க தலைவராகவே ஏத்துக்கல, Annamalai தான் எங்களுக்கு தலைவர், அவர் போல யாராலும் செயல்பட முடியுமா அப்படிங்கிறத நீங்க உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆஹ் அங்கங்க சிலரை வச்சு செட் பண்ணி இந்த விஷயங்களை வந்து அரங்கேற்றார் அப்படிங்கிற விஷயம் அமித்ஷா அவர்களுடைய காது வரைக்கும் போய் Madurai வந்த அமித்ஷா அவர்கள் தனியாவே நல்ல டோஸ் விட்டுருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு. Annamalai க்கு மட்டும் இல்லைங்க, Annamalai ஆதரவாளர்களாக கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்களுக்குமே சரியான டோஸ் விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, பாஜக தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு நீங்க கட்டுப்பட்டு ஆகணும். இது மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி. நாங்க யார கை காட்டுறோமோ அவங்களுக்கு தான் உங்க ஆதரவு இருக்கணும். தான் தோன்றித்தனமா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுப்பது, ஹெச் ராஜா அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுப்பது, Madurai யில ராமஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கொடுப்பது, இந்த மாதிரி தான் தோன்றித்தனமா யாருமே நடைபெறாதீங்க. நயினார் என்ன வார்த்தை சொல்றாரோ அதற்கு கட்டுப்படுவதுதான் ஏன் உத்தரவு, நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்தரவு. ஆஹ் இதுல இருந்தா கட்சியில இருப்பீங்க, இல்லைன்னா கட்சியை விட்டே நீங்க போயிடுவீங்கன்ற மாதிரி கடுமையான உத்தரவுகளை Annamalai ஆதரவாளர்களுக்கு மட்டும் இல்ல, Annamalai அவர்களுக்கே சேர்த்துதான் வந்து அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது தென் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளராக Annamalai அவர்களை போடுவாங்க, ராஜ்யசபா சீட்டு தருவாங்க, Annamalai அவர்களுக்கு இன்னும் வந்து முக்கியத்துவம் கூடும் அப்படின்லாம் வந்து க- கருத்துக்கள் வந்து பரப்பப்படுது. நம்மளேவும் பேசியிருந்தோம். பட் அது எல்லாமே இல்ல அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இன்றைக்கு உருவாகி இருக்கு. ஏன் அப்படின்னா, தேசிய கட்சிகள் வந்து ஒரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு நபர் வந்து பிரபலமாவதையோ ஒரு நபர் வந்து உருவாகுவதையோ விரும்ப மாட்டாங்க. அதன் அடிப்படையில தான் இந்த Annamalai அவர்களுடைய மாற்றமே நிகழ்ந்திருக்கிறது. மீண்டும் அவருக்கு தமிழ்நாட்டுல முக்கியத்துவம் கொடுக்கப்படாது அப்படிங்கிறதுல பாஜக தலைமை உறுதியா இருக்கிறதான தகவல் நமக்கு உறுதியா கிடைச்சிருக்கு. இந்த அஹ் கடுமையான உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்காரு இல்லையா, அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நயினார் நாகேந்திரன் அவர்களும் அவருடைய குமுறல்களை சொல்லியிருக்காரு. யாருமே என் பேச்ச கேட்பதில்ல, யார் தலைவர்னு இங்க தெரியுதுல்ல, அவங்கவங்க அவங்கவங்க போக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் ஆதங்கத்தை கொட்டியிருக்காரு. ஆஹ் இவர் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. இனி Annamalai அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும், Annamalai ஆதரவாளர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம Madurai நிகழ்ச்சியிலேயே வந்து ஆஹ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் வரும்போது ஒரு பாஜக கொடி சார்ந்த அந்த கா காவி நிறத்துல ஒரு கர்ச்சீஃப் மாதிரி கொடுத்திருக்காங்க தொண்டர்களுக்கு. அதை வந்து அமித்ஷா அவர்கள் உள்ள என்ட்ரி ஆகி வரும்போது நீங்க சுத்தணும், ஆரவாரப்படுத்தணும், அமித்ஷா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த செட்டப்பை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா அதுலயும் இடையில போய் Annamalai அவர்கள் வந்து ஏதோ பண்ணி Annamalai அவர்களுடைய பெயரை சொல்லும் போது இந்த செட்டப்பை வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டாரு அப்படிங்கறதுதான் Annamalai அவர்கள் மேல அன்று எழுந்த குற்றச்சாட்டு. அதை அமித்ஷா அவர்களும் நல்லாவே நோட் பண்ணாரு. அதை நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம். ஆஹ் அமித்ஷா அவர்களுக்கு இது ஒண்ணும் புதுசு இல்ல, அவரே இந்த மாதிரி பல செட்டப்களை பண்ணி தான் இந்த உச்சத்துக்கு வந்து வந்திருப்பாரு. அப்படிங்கும்போது Annamalai அவர்களுடைய இந்த விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு புரியாம இல்ல, அதை அதவும் சேர்ந்துதான் இந்த டோஸ் எல்லாம் அவர் கொடுத்திருப்பாரு அப்படிங்கிறதும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் சரி, இது இது வரைக்கும் தான் நம்ம இன்னைக்கு இந்த செய்தியில பார்த்திருக்கோம். மீண்டும் ஆஹ் வரக்கூடிய செய்திகளோட அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அமித்ஷாவுடைய Madurai விசிட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லியிருப்போம். அமித்ஷா அவர்கள் Madurai வந்தது ஆஹ் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த Murugan Manadu தொடர்பான பணிகளை ஆஹ் உத்தரவிடுவதற்காகவும், இந்த பணிகள்ல தொண்டர்கள் நல்ல உத்வேகத்தோட ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆஹ் தான் வந்திருக்காரு. இந்த தேர்தலை நோக்கி இன்னும் பத்து மாதங்கள் இருக்கும்போது அடிக்கடி மாதம் ஒரு முறை அமித்ஷா அவர்கள் தமிழகம் இனிமே வருவாரு, வரும்போதெல்லாம் ஒரு விஷயத்தை எடுத்து அவர் அரசியல் செய்வாரு அப்படிங்கிறது ஆஹ் பேசப்பட்டிருக்கு, உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது இந்த விஷயத்துக்காக வந்திருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தியாச்சு. பாமக பாஜக கூட்டணியில இருந்து நைஸா விலகிட்டாங்க. அப்பா மகன் மோதல் இந்த பிரச்சனையில இருந்து நைஸா விலகிட்டாங்க. சோ வந்து அதுக்குள்ள அமித்ஷா அவர்கள் Madurai வருவதற்குள்ள குருமூர்த்தி அவர்களை வச்சு இந்த சண்டையை வந்து ஓரளவுக்கு முடிச்சு பாமக கூட்டணியை உறுதிப்படுத்திடணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் ஒரு திட்டமும் வந்து அமித்ஷா அவர்கள் வச்சிருந்தாரு. ஆனா பாமக வந்து அதற்கு உடன்படல. ராமதாஸ் அவர்கள் வந்து எந்த உறுதியும் கொடுக்கல. குருமூர்த்தி அவர்களுடைய பேச்சுவார்த்தைக்கும் சமாதானத்துக்கும் அவர் வந்து ஒத்து போகல. ஆஹ் கூட்டணி பத்தி எல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், இன்னும் இன்னும் அதுக்கு காலம் இருக்கு அப்படின்னு தான் ஸ்டைல சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது ராமதாஸ் அவர்கள் வந்து பாஜக கூட்டணியை விரும்பலன்னு கிடையாது, பாஜக கூட்டணியை விரும்புறாரு. ஆனா என்கிட்ட வந்து நிக்கணும், நான் தான் அந்த கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தணும், என்கிட்டதான் அந்த கூச கூட்டணி விவரத்தை பேசணும், நான் தான் தலைவர், கூட்டணி எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவர் இறங்கி வரவே இல்லை. ஆஹ் அன்புமணி அவர்களுக்கு பல அட்வைஸ் கொடுத்தாரு. அதன்படி அவர் வந்து சுற்றுப்பயணமும் போக இருக்காரு. ஆனாலும் ராமதாஸ் அவர்கள் அவருடைய முடிவுல தான் இருக்காரு. ஆஹ் பாலு அவர்களை அந்த சமூக நீதி பேரவை அந்த அமைப்புல இருந்தும் நீக்கியிருக்காரு. ஆஹ் அதற்கு பிறகு அன்புமணி அவர்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காரு. இது இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கு. அப்படிங்கும்போது இப்போதைக்கு இந்த அமித்ஷா அவர்களுடைய திட்டம் எடுபடாது, அந்த விஷயத்துல ஒரு ஃபெயிலியர் தான் கிடைச்சிருக்கு அமித்ஷா அவர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பேச வந்துட்டோம். அதை உங்களுக்காக இணைச்சிருக்கேன். மீண்டும் பாமக என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளை பாமக தொடர்பான விஷயத்தை பேசுவோம். நன்றி, வணக்கம்.